வணக்கம். இந்த வீடியோல துளசியுடைய வரலாறை பத்தி தெரிஞ்சுக்கிறலாம் வாங்க. துளசின்னு சொன்னாலே பெருமாளுடைய ஞாபகம் நமக்கு வந்துடும். ஆனா துளசின்னு சொன்னா பெருமாள் மட்டும்தானா அப்படின்னு சொல்லி கேட்டா, பசுமாடு கோமாதான்னு சொல்லும்போது அது லட்சுமியுடைய ஒரு அம்சம்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா லக்ஷ்மி தேவி மட்டும்தான் கோமாதாவுடைய அம்சமாக இருக்கான்னு சொல்லி கேட்டா, பசுவுடைய ஒவ்வொரு பாகத்திலையும் 30 முக்கோடி தேவர்கள் எப்படி காமதேனு மேல 30 முக்கோடி தேவர்களும் வாசம் செய்கிறாங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு பசுவிலையும் ஒவ்வொரு கோமாதாவிலையும் அத்தனை தேவாதி தேவர்களும் வாசம் பண்றாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு துளசி செடி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த துளசியுடைய வேரிலிருந்து ஒவ்வொரு கிளையிலும் ஒவ்வொரு தண்டிலும் ஒவ்வொரு இலையிலையுமே ஒவ்வொரு தெய்வங்கள் வாசம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லும்படியாக துளசி செடியானது அவ்வளவு புனிதமான செடியாக நம்முடைய வரலாறுல சொல்லப்பட்டிருக்கு. எந்த துளசியுடைய பெருமையை பத்தி ஒரே வரியில சொல்லணும் அப்படின்னு சொன்னா, பெருமாள் கிட்ட துளசியால ஒரு மாலையை கட்டி போட்டுட்டு பக்தன் அவர் முன்னால போய் நின்னா பெருமாள் அந்த பக்தனுக்கு தன்னையே கூட கொடுத்துருவாரு. ஆனா அந்த துளசி மாலையை கொடுக்க மாட்டாராம். அந்த அளவுக்கு பெருமாளுக்கு துளசி மேல பிரேமம் அதிகம், பிரீத்தி அதிகம். அப்படிப்பட்ட துளசியானது எப்படி பெருமாளுடைய வாழ்க்கையில தொடர்பு பட்டவளாக இருந்தா, இந்த துளசி செடி எப்படி பூமியில உருவாச்சு அப்படின்னு விலாவரியான அந்த கதைக்குள்ள போகலாம். ரெண்டு விதமான வரலாறுகள் சொல்லப்படுது. துளசியுடைய பிறப்பை பத்தி, அவளுடைய வரலாறை பத்தி ஏகப்பட்ட கதைகள் நம்முடைய புராணங்கள்ல அங்க இங்க சொல்லப்பட்டிருந்தாலும் முக்கியமாக சொல்லப்படக்கூடிய ரெண்டு கதைகளை இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல் கதையானது பிருந்தாவனத்துல கிருஷ்ண பரமாத்மாவோடு ஓடி திரிஞ்சு சுத்தி வந்த ராதையை போல எப்படி இந்த துளசியும் அவளுடைய முற்பிறவியில கண்ணனோடையே ஓடி திரிஞ்சு கொண்டிருந்தா, கோபியர்களில் ஒருத்தியாக, கண்ணனுக்கு மிக பிடித்தமான ஒருத்தியாக எப்படி இந்த துளசி இருந்தா அப்படிங்கிற வரலாறு. இன்னொரு கதையானது அசுரகுலத்துல எப்படி இந்த துளசி பிறந்து வந்திருந்தா அப்படின்னு ரெண்டு கதைகள். இந்த ரெண்டு கதைகளுமே சுவாரஸ்யமான கதைகள். சில இடங்கள்ல காதலும் பாசமும் துரோகமும் கலந்திருக்கக்கூடிய, நம்ம மனசை கசக்கி புழியக்கூடிய ஒரு கதையாக இந்த கதைகள் இருக்க போது. முதல்ல பிருந்தாவனத்துல நடக்கக்கூடிய அந்த ரம்யமான கதையை பார்க்கலாம். கிருஷ்ணன் சின்ன கண்ணனாக பிருந்தாவனத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது அந்த உத்தரப்பிரதேசத்துல அந்த மதுராவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பிருந்தாவனத்துல நந்தகோபனுடைய குமரனாக அந்த சின்ன கண்ணன் வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது அவனுக்கும் ராதைக்குமாக இருந்த அந்த காதலுக்கு தூது செல்லக்கூடியவளாக ராதையையும் கிருஷ்ணனையும் சந்திக்க வைக்கிறதுக்கு தேவையான ஏற்பாடுகளை எல்லாம் பண்ணக்கூடிய மிக நெருங்கிய தோழியாக, ராதாதேவியுடைய மிக நெருங்கிய தோழியாக, ராதாதேவியுடைய ஒரு அம்சமாக, அவ என்ன நினைக்கிறாளோ அதை செயல்படுத்தக்கூடிய தேவியாக பிருந்தாதேவி அப்படின்னு பேரு வாங்கி இந்த துளசி ராணி அந்த பிருந்தாவனத்துல வாழ்ந்து வரா. ராதாராணியையும் பிருந்தாராணியையும் எந்த நேரத்திலையும் பிரிச்சு பார்க்க முடியாது. இந்த பிருந்தாராணிக்கு தெரியாம பிருந்தாவனத்துல அணுவும் அசைய முடியாது அப்படின்னு சொல்லும்படியாக தங்க மேனியலாக பொன்னிறத்தாளாக இந்நேரமும் நீல நிறத்திலே ஆடை அணியக்கூடியவளாக நிறைய முத்துக்களை கோர்த்து போட்டுக் கொள்ளக்கூடியவளாக தன்னுடைய மூக்கின் மேல ஒரு சின்ன மூக்குத்தி, ஒரு சின்ன முத்தாளான மூக்குத்தி அணியக்கூடியவளாக இந்த அழகான பிருந்தாராணின்னு சொல்லப்படக்கூடிய துளசி ராணி வாழ்ந்து வரா. கிருஷ்ணனை சுத்தி ராதையோடு சேர்ந்து எத்தனையோ கோபியர்கள் ஆடி வந்தாலும் கிருஷ்ணன் மேல அலாதி பிரியத்தோடும் கிருஷ்ணனுக்கும் விருப்பமானவளாக இந்த பிருந்தாதேவி வாழ்ந்து வாரா. மிகச்சிறந்த பக்தையாக எல்லா கோபியர்களும் கண்ணனையே அடையணும் அப்படின்னு ஆசைப்பட்டது போல இவளும் கண்ணனோடே சேரணும் அப்படின்னு ஆசைப்பட்டு கிடந்தா. அந்த பிருந்தாவனத்திலே சந்திரபானு புல்லாரா தேவி அப்படிங்கிற தம்பதிக்கு தான் குழந்தையாக இந்த பிருந்தாதேவி வாழ்ந்து வாரா. இவளுக்கு மஞ்சரி தேவி அப்படின்னு ஒரு சகோதரியும் இருந்திருக்கா. இந்த பிருந்தாதேவியுடைய கணவனுடைய பெயர் மஹிபாலா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பிருந்தாராணி துளசி ராணியை பத்தி சைத்தன்யர், கிருஷ்ணருடைய பரமபக்தராக இருந்த மகா சைத்தன்யர் தன்னுடைய சைத்தன்ய பாகவதத்துல சொல்லும் போது, தண்ணீர் இல்லாம மீனால எப்படி வாழ முடியாதோ அதை போல துளசி ராணி இல்லாம என்னால வாழ முடியாது அப்படின்னு சொல்றாரு. இவளுடைய சக்தியானது எப்படிப்பட்ட பாவத்தையும் நீக்கக்கூடியதாக இருக்குது. கிருஷ்ணனுடைய பிருந்தாவனத்துக்குள்ள இன்னைக்கு வரைக்குமே பக்தர்கள் போகணும் அப்படின்னு சொன்னா இவளுடைய கருணை உள்ளம், பிருந்தாராணி அப்படின்னு பேரோட இருக்காளே, இவளுடைய கருணை உள்ளம் இருந்தா தான், இவ அனுமதிச்சாதான் பிருந்தாவன பிரவேசமே நடக்கும்னு நம்பப்படுது. பத்ம புராணத்துல சொல்லும் போது இவளை பார்த்தாலே, இந்த துளசியை பார்த்தாலே பாவமெல்லாம் பட்டு போகும், அவளை தொட்டாலே மனுஷனுடைய உடம்புல தூய்மை உண்டாகும், அவளை கும்பிட்டாலே தீராத நோய்களெல்லாம் தீர்ந்து போகும், அவளுக்கு தண்ணி விட்டாலே மரண பயமெல்லாம் நீங்கி போகும், அவளை வளர்த்து வந்தோம்னா இறைவன் யார் அப்படிங்கிற உண்மையை உணர முடியும். கிருஷ்ணனோடே போய் அவனோட பாதத்துல அவனுடைய மார்புல ஒரு துளசி மாலைய ஒரு துளசி இலையை கொண்டு போய் சேர்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா எந்த பிறவியிலிருந்து விடுதலை மோட்சத்தை கொடுக்கக்கூடிய தேவியாக இந்த துளசி ராணி இருக்கா அப்படின்னு சைத்தன்யர் தன்னுடைய பாகவதத்துல சொல்றாரு. சோ துளசி தேவியானவள் பிருந்தாவனத்துல பிருந்தாதேவி அப்படிங்கிற பேரோட வாழ்ந்து வந்தா கடைசியாக கண்ணனையே நினைச்சிருந்த எத்தனையோ கோபியர்கள்ல ஒருத்தியாக இந்த பிருந்தாதேவி வாழ்ந்து கடைசியாக துளசி செடின்னு சொல்லி எந்நேரமும் கிருஷ்ணனை போய் சேரக்கூடிய அந்த ஒரு பாக்கியத்தை பெற்றாள் அப்படின்னு ஒரு கதையானது முடியுது. ஆனா நிறைய புராணங்கள்ல சொல்லப்பட்ட அசுர குலத்துல அசுரனுக்கே பிறந்து மகளாக வளர்ந்தாலும் ஒரு தெய்வத்தினுடைய அடியை சேரக்கூடியவளாக விஷ்ணு பரமாத்மாவை மணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு பெருமையை அடையக்கூடிய துளசியுடைய வரலாறை பத்தி அடுத்ததா பார்க்கலாம் வாங்க. துளசி எவ்வளவு புண்ணியமான ஒரு செடி, நம்ம எப்படியெல்லாம் பூஜையில் வச்சு கும்பிடுறோம், அசுர குலத்துல எப்படி இவ பிறப்பெடுக்க முடியும் அப்படின்னு நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம். அசுரர்கள் எல்லாருமே ஒரு காலகட்டத்தில் இந்த உலகத்திலிருந்து பிரம்மாவால் படைக்கப்பட்டு பிரித்தனுப்பப்பட்டவர்கள் தான் அப்படிங்கிறத நம்ம மறக்கக்கூடாது. இரண்யகசிபு பக்த பிரகலாதனுடைய தந்தையாக இருக்கக்கூடிய நரசிம்ம மூர்த்தியால சம்ஹாரம் செய்யப்பட்ட அந்த இரண்ய கசிவுடைய மகன் பக்த பிரகலாதனுடைய வம்சாவளியில வந்தவங்க தான் இந்த துளசி மகாராணி. இந்த துளசியுடைய தகப்பனாருடைய பெயர் காலநேமி அப்படிங்கிற அசுரன். அசுரன் அசுரன் சொல்றமே, பக்த பிரகலாதன் மிகப்பெரிய பக்தன் அல்லவா, அவனுடைய சந்ததிகள் எப்படி மறுபடியும் அசுர கூட்டமாகவே மாறினாங்க அப்படின்னு சொன்னாலும், அசுர குலத்துல பிறந்து மிகச்சிறந்த ஹரிபக்தனாக இருந்த பக்த பிரகலாதனுக்கு பின்னால வந்த சந்ததிகள் அவனை போலவே இல்லை. அவனுக்கு பின்னால வந்த அவருடைய மகன் விரோச்சனனா இருக்கட்டும், அதுக்கப்புறமாக காலநேமியாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் தேவர்களோடு எந்நேரமும் போட்டி மனப்பான்மையோடையே இருந்தாங்க. அவர்களுடைய தகப்பனாரால இவங்களுக்கு ஹரிநாமம் சொல்லிக் கொடுக்கப்பட்டிருந்தாலும், ஹரிமேல தெய்வத்தின் மேல பக்தியுடையவர்களாகவே இருந்தாலும், பெருந்தெய்வத்தை தாண்டி தேவர்கள்னு சொல்லும் போது தேவர்களோட எந்நேரமும் போட்டி மனப்பான்மையோடைய இருந்தாங்க. மூ உலகத்தையும் கட்டி ஆளணும் அப்படிங்கிற அந்த வேட்கையானது அவங்களை விட்டு போகல. இப்படியாக அரக்கன் காலநேமியுடைய மகளாக இந்த கதையிலையும் பிருந்தாராணி அப்படிங்கிற பேர்லயே இந்த தேவியானவள் வாழ்ந்து வாரா. இவளுக்கு ஜலேந்திரன் சொல்லப்படக்கூடிய ஒரு அசுரனோடு கல்யாணம் நடக்குது. இந்த ஜலேந்திரன் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டா, சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவன், சிவபெருமானுடைய ஒரு புத்திரன், அவருடைய ஒரு சக்தியாக வந்தவன் தான் இந்த ஜலேந்திரன். முருகப்பெருமான் எப்படி சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து 6 தீப்பிழம்புகளாக வந்து ஒன்று சேர்ந்து தேவமுத்து குமரனாக வந்தானோ, அதே மாதிரியே வேறு ஒரு காரணத்துக்காக சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து ஒரு ஒளி பிழம்பானது உருவாகுது. ஏன் அந்த ஒளி பிழம்பு வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டா, ஒரு சமயத்துல தேவேந்திரன் ரொம்பவே செருக்கு கொண்டவனாக இருந்திருக்கிறான். அந்த சமயத்திலே சிவபெருமான் தன்னுடைய மாற்று உருவம் கொண்டு தேவேந்திரனை கைலாசத்துக்குள்ள விடமாட்டேன்னு சொல்லி வழிமறிக்கும் போது தேவேந்திரன் தன்னுடைய வஜ்ராயுதத்தை வச்சு சிவபெருமானை தாக்க முற்படுறான். அப்போ சிவபெருமான் தன்னுடைய உண்மையான தோற்றத்தை காட்டி தன்னுடைய நெற்றி கண்ணிலிருந்து அந்த தீப்பிழம்ப இந்திரனை அழிக்கிறதுக்காக உருவாக்கும் போது அவன் சிவபெருமான் கிட்ட சரணாகதி அடையும் போது அந்த தீப்பிழம்பு நெற்றியிலிருந்து வெளிப்பட்ட அந்த தீப்பிழம்பை சமுத்திரத்திலே போய் மூழ்கடிக்க வைக்கிறாரு சிவபெருமான். அப்படி சமுத்திரத்திலே ஜலத்திலே மூழ்கி போன அந்த தீப்பிழம்பிலிருந்து ஒரு குமாரன் பிறக்கிறான். ஜலத்திலேயே கடலிலேயே வருண பகவானாலையும் பின்னால அசுரர்களுடைய குருவாக இருந்த சுக்ராச்சாரியாலையும் அசுரனாக வளர்க்கப்பட்ட அந்த குழந்தைக்கு ஜலேந்திரன் அப்படின்னு பேரு. எந்த ஜலேந்திரனுக்கு பிரம்மதேவர் ஏகப்பட்ட வரங்களை கொடுத்திருந்தாருன்னு மிகப்பெரிய வீரனாக இருந்தவன் மூ உலகத்தையும் கட்டி ஆளணும் அப்படின்னு இருக்கும்போது காலநேமி, இந்த பிரகலாதனுடைய வம்சாவளியில வந்த காலநேமிங்கிற அசுரனுடைய மகளாக இளவரசியாக பிறந்திருந்த பிருந்தாராணியை போய் அவன் கல்யாணம் பண்ணிக்கிறான். பிருந்தாராணி இப்படிப்பட்ட ஒரு அசுர குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் மிகச்சிறந்த பக்தி பதிவிரதையாக எந்நேரமும் தெய்வ சிந்தனையோடையே இருந்திருக்கா. அவளுடைய கற்பு நெறியானது அந்த காலகட்டத்தில் ஒரு எடுத்துக்காட்டா சொல்லப்பட்டிருக்கு. அதனால அவளுடைய கற்பின் வலிமையே ஜலேந்திரனை யாருமே தோக்கடிக்க முடியாது, அவனுக்கு மரணமே கிடையாது அப்படின்னு சொல்லி ஜலேந்திரனுக்கு வரம் கொடுக்கக்கூடிய ஒரு சக்தியோடு அந்த பிருந்தாதேவி இருந்திருக்கா. இப்படிப்பட்ட நேரத்தில் ஜலேந்திரன் தேவலோகத்தை எல்லாம் கைப்பற்றிடுறான். இந்திரனும் தேவர்களும் வந்து சிவபெருமான் கிட்ட முறையிடுறாங்க. சிவபெருமான் என்னுடைய ஒரு சக்தியாகவே அவன் பிறந்திருக்கிறதுனால என்னால் அவனை அழிக்க முடியாது, வேற சக்தியால தான் அழிக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. இருந்தாலும் தேவர்களை காப்பாத்துறதுக்காக சிவபெருமான் இந்த ஜலேந்திரன் கூட சண்டைக்கு போறாரு. பல வருஷ காலங்கள் இந்த சண்டையானது தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு. சிவபெருமானால ஏன் அழிக்க முடியல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பிருந்தாதேவியுடைய கற்பின் வலிமை தான் ஜலேந்திரனை இன்னமுமே சாகாம காப்பாத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற உண்மையானது மகாவிஷ்ணுவுக்கு தெரிய வருது. அதனால பிருந்தாதேவி மனசு வச்சாதான், பிருந்தாதேவிக்கு தெரியாமல் அவளுடைய கற்பு நெறிய அவளை தவற வச்சாதான் எங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஜலேந்திரனை கொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி மகாவிஷ்ணு ஒரு முனிவருடைய அவதாரம் எடுத்து பிருந்தாதேவியுடைய அரண்மனைக்கு போறாரு. அதே நேரத்தில் இங்கே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஜலேந்திரன் கிட்ட சிவபெருமான் தன்னுடைய உருவத்தை மாத்திக்கிட்டு ஒரு வயசானவர் போல அவர் முன்னால போய் நின்று, உன்னால ஆகாதது இந்த உலகத்துல எதுவும் இல்லைன்னு இருமாப்போட இருக்கிறியே, நான் சொல்றத உன்னால செய்ய முடியுமான்னு கேட்கும்போது நீ என்ன சொன்னாலும் செய்வேன் பெரியவரே அப்படின்னு ஜலேந்திரன் ஆணவத்தோட சொல்றான். அப்போ அந்த பெரியவர் தன்னுடைய பெருவிரலால ஒரு வட்டம் போட்டு, எந்த வட்டம் போட்டிருக்கக்கூடிய பூமியை பிளந்து உன் தலைக்கு மேல வையி அப்படின்னு சொல்றாரு. ஒரு நொடி பொழுதுல ஜலேந்திரன் அந்த பூமியை பொளந்தெடுத்து அவன் தலைக்கு மேல வைக்கும் போது அது ஒரு சக்கரம் போல மாறி அவனுடைய உடம்ப ரெண்டு கூறா பொளந்துருது. ஆனா ஒரு விஷயம், ஜலேந்திரனை எத்தனை வெட்டு வெட்டினாலும் சரி, சின்ன சின்னதா அரிஞ்சு போட்டாலும் சரி, ஜலேந்திரன் திரும்ப பிறந்து வருவான். ஏன்னா அப்படிப்பட்ட பிருந்தாதேவியுடைய கற்பு நெறியானது அவனை காத்து நிக்குது.
இப்படி அவன் ஒரு நிமிஷம் அப்படி பிளந்து போயிருக்கக்கூடிய அந்த காட்சியை எங்க அரண்மனைக்கு பிருந்தாதேவியை பார்க்க வந்திருந்த அந்த முனிவர் வேஷத்துல வந்திருந்த மகாவிஷ்ணு அவருக்கு காட்டுறாரு. ஆஹா, இப்படி போர்க்களத்துல தன்னுடைய கணவன் இறந்து போயிட்டானேன்னு சொல்லிட்டு பிருந்தாதேவி அழுது புலம்புறா. அப்போ அந்த முனிவர்கிட்ட வேண்டும் போது உன்னுடைய கணவனை உனக்காக நான் உயிர்ப்பிச்சு கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் அந்த முனிவரானவர் ஜலேந்திரனுடைய உடலுக்குள்ள போற மாதிரி போய் உயிரோட எந்திரிக்கிற மாதிரி அவள் முன்னாலே வந்து காட்சி கொடுத்துறாரு. இதை பார்த்த உடனேயுமே தன்னுடைய கணவன் உயிர் பெற்று வந்துட்டான்னு சொல்லி சந்தோஷத்தோடு அவனுடைய பாதங்களை கழுவி அவனை கையை பிடிச்சு அரண்மனைக்குள்ள கூட்டு போறா நம்மளுடைய பிருந்தாதேவி. ஆனா இப்ப உள்ள இருக்கிறது யாரு? உண்மையாகவே மகாவிஷ்ணு தான் ஜலேந்திரனுடைய உருவத்துக்கு உருமாறி போய் இவளுடைய கைகளை பிடிச்சு நடந்துகிட்டு இருக்காரு. இந்த ஒரு நொடி பொழுதுல அவளுக்கே தெரியாம அவளுடைய கற்பு நெறிய மகாவிஷ்ணு கலங்கடிச்சிட்டாரு அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்தை பிடிச்சுக்கிட்டு அந்த இடத்திலே போர்க்களத்திலே சிவபெருமான் ஜலேந்திரனை கொன்னு முடிச்சிடுறாரு. எப்படி ஜலேந்திரன் போர்க்களத்துல மாண்டு போயிருக்கக்கூடிய அதே நேரத்துல கையை பிடிச்சு கூட்டு போறோமே, இது நம்முடைய கணவன் மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தாதேவியும் உணர ஆரம்பிக்கிறா. அதுக்கப்புறமா நீங்க யாரு அப்படிங்கிற உண்மையை சொல்லுங்கன்னு சொல்லி அங்கே மாற்று உருவத்திலே இருக்கக்கூடிய மகாவிஷ்ணு கிட்ட அரற்றி கேட்கும் போது மகாவிஷ்ணு உண்மையை ஒத்துக்கிறாரு. உன்னுடைய கணவனை அழிக்கணும், இந்த மூணு லோகத்தையும் காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக நான் தான் உருமாறி உன்னுடைய கணவன் உருவத்திலே வந்து உன் கையை பிடித்து உன்னை களங்கப்படுத்தினேங்கிறாரு. உடனே அந்த இடத்திலேயே பிருந்தாராணி கோபப்பட்டு மகாவிஷ்ணுவுக்கு ஒரு சாபத்தை போட்டுறா. என்னுடைய கையை பிடிச்சு என்னை களங்கப்படுத்தினதுனால நீங்க கல்லா மாறி போவீங்க அப்படின்னு சாபத்தை போடுறாங்க. அந்த சாபத்தின் பேரிலே மகாவிஷ்ணுவுக்கு ஒரு சாதாரண மானிட பெண், அசுரகுலத்திலே பிறந்த மானிட பெண்ணானவள் கொடுத்த சாபமானது எப்படி பலிக்கும்னு சொல்லி கேட்டா, அவளுடைய அந்த கற்பு நெறி அவ்வளவு உயர்ந்ததாக இருந்ததுனால மகாவிஷ்ணுவாலேயே அந்த சாபத்தை தவிர்க்க முடியல. நேபாளத்திலே இருக்கக்கூடிய கண்டகி ஆத்தங்கரையிலே இன்னைக்கு வரைக்குமே ஒரு சுயம்பு கல் வடிவத்திலேயே நம்முடைய மகாவிஷ்ணு தோன்றி தோன்றி வந்து கொண்டிருக்கிறார். எப்படி சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக லிங்கமாக ஆங்காங்கே அவதரித்து வருவாரோ அதை போல கண்டகி ஆத்துக்குள்ள யாரும் செதுக்கி வைக்காம கருங்கல்லாக அருமையாக சங்கு சின்னத்திலும் சக்கர சின்னத்திலும் இன்னும் ஏகப்பட்ட விஷ்ணுவினுடைய சின்னங்களில் எல்லாம் அந்த சுயம்பு கற்களாக சால கிராம கற்கள்னு சொல்லப்படக்கூடிய அந்த வடிவத்துல இன்னென்ன வரைக்குமே சாட்சியாக மகாவிஷ்ணு தோன்றி வந்துகிட்டே இருக்காரு. அப்படி மகாவிஷ்ணுவுக்கு சாபம் கொடுத்த கையோட துளசியும் தன்னுடைய கணவன் இறந்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய உயிரையே விட்டுறா. அதுக்கப்புறம் தன்னுடைய பக்தை, இப்படி ஒரு மிகச்சிறந்த பக்தையாக கற்பு நெறியில உயர்ந்தவளாக இருந்த இந்த பிருந்தாதேவி அழிவுக்கு உலகத்தினுடைய நலத்துக்காக செஞ்சதா இருந்தாலும் இப்படி ஒரு நல்லவளை அழிச்சிட்டமே அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய மகாவிஷ்ணு அவளுடைய மறுபிறவியில துளசி செடியாக பறந்து வருவா. என்னென்னைக்கும் அவள் இல்லாமல் இவருக்கு பூஜைகள் நடக்காது. எந்நேரமும் மகாவிஷ்ணுவோடவே சேர்ந்திருப்பாள். அவளுடைய பிறவியிலே கோபியர்களில் ஒருத்தியாக ஒரு பிறவியிலே அவள் வாழ்ந்ததினால் அவளுக்கும் இவருக்கும் கல்யாணம் நடக்கும். துளசி விவாகம்னு சொல்லியே வடநாட்டுல ரொம்பவே சிறப்பாக கொண்டாடுவாங்க. துளசி செடிக்கும் சாலக்கிராம கல்லுக்கும் துளசி சாபம் போட்டு மாறின அந்த விஷ்ணுவினுடைய அவதாரமான சாலக்கிராம கல்லுக்குமே வடநாட்டுல எல்லாம் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. சில இடங்கள்ல நெல்லி மரத்துக்கும் இந்த துளசி செடிக்கும், நெல்லி மரத்தை நம்முடைய கிருஷ்ண பகவானாகவும் துளசி செடிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடிய வழக்கமும் இருந்துகிட்டு இருக்கு. இதே கதையில கொஞ்சம் மாற்றங்களோட சொல்லுவாங்க. அதாவது மகாவிஷ்ணு இப்படி துளசியானவள் எரிந்து சாம்பலாகி போனாலே கோவப்பட்டு தன்னுடைய உயிரை மாச்சிக்கிட்டாளே அப்படின்னு சொல்லி இருக்கும்போது அந்த இடத்திலே மகாவிஷ்ணுவும் பார்வதி தேவியும் வருவாங்க. பார்வதி தேவி தன்னுடைய இடது கையால ஒரு சின்ன சிட்டிகை அளவுக்கு அவளுடைய சாம்பலை, இறந்து போய் கிடக்கக்கூடிய பிருந்தா தேவியுடைய சாம்பலை எடுத்து அதை ஒரு விதை போல நட்டு வச்சு வளர்க்க ஆரம்பிச்சா அதுல இருந்து துளசி செடி உருவாச்சு அப்படின்னு ஒரு கதை சொல்லப்படுது. தேவி பாகவத புராணத்தின்படி லட்சுமி தேவியானவள் சாபம் வாங்கி துளசி செடியாக வந்து சேர்ந்தா அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. ராவணன் அசோகவனத்துல சீதையை கடத்தி கொண்டு போய் வச்சிருக்கும் போது அவளுடைய ஒரே தோழியாக அவளுக்கு ஆதரவாக இருந்தது இந்த துளசி செடி தான். இந்த துளசி செடியை சீதா தேவி வணங்காத நாள் இல்லை அந்த அசோகவனத்துல லங்கையில அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு கருத்தின்படி பாற்கடலை கடையும் போது அதுல இருந்து கடைசியாக அந்த தேவாமிர்தமாக வெளிப்படும் போது அந்த தேவாமிர்தத்தை தன்வந்திரி பகவான் தன்னுடைய கையில எடுத்து வரும்போது மகாலட்சுமி தேவி எப்படி சமுத்திரத்தை கடையும் போது மகாலட்சுமி தேவி முன்னரே வெளிப்பட்டு வந்தாலோ அவளை எடுத்து மகாவிஷ்ணு தன்னுடைய துணைவியாக வச்சுக்கிட்டாரோ அதே மாதிரி இந்த துளசி தேவியானவள் அந்த அமிர்தத்திலிருந்து பிறந்து வர்றா. அழிவில்லாத அமிர்தத்தை தன்னுடைய கையில மகாவிஷ்ணு வாங்கி ஒரு ஆனந்த கண்ணீரை சொரிந்தார். அந்த கண்ணீரானது முதல் துளி கண்ணீரானது அமிர்தத்திலே விழும்போது பச்சை நிற மேனியலாக இந்த துளசி அவதரித்து தேவியாக வந்தாள் அப்படின்னு ஒரு கருத்து சொல்றாங்க. ஸோ துளசி பிறந்ததுக்கு பின்னால அவளுடைய வரலாறுன்னு சொல்லி நம்முடைய புராணங்கள்ல ஏகப்பட்ட இடங்கள்ல வெவ்வேறு விதமான தகவல்கள் சொல்லப்படுது. ஆனா நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச நம்முடைய மனசுக்கு இதமான கதையாக துளசி ராணியானவள் பிருந்தா ராணியாக அந்த பிருந்தாவனத்திலே கண்ணனோடு ஆடக்கூடிய கோபியர்களில் ஒருத்தியாக கண்ணனுக்கு மிக பிடித்தமானவளாக இருந்தா அப்படின்னு சொல்லி துளசியுடைய புகழை நம்ம எல்லாரும் கொண்டாடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.